தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரிய நேத்திரன் போட்டியிடுகின்ற நிலையில் அவரை ஆதரித்து உள்ள தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பில் ஆராயும் நோக்கில் இந்த கூட்டம் இடம்பெற்றது தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களிடமிருந்து வருகின்ற அழைப்புகள் தொடர்பாக என்ன முடிவெடுப்பது என்று ஆராயப்பட்டது எந்த முடிவை எடுத்தாலும் ஒருமித்து முடிவெடுப்பது என்று இறுதியில் தீர்மானிக்கப்பட்டது அதன்படி தென்னிலங்கை வேட்பாளர்களின் அழைப்புகளை ஏற்பதென்றால் ஒட்டுமொத்த கட்டமைப்பும் அதை ஏற்றுக்கொண்டு செல்வது இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக கட்டமைப்பாக அந்த அழைப்பை ஏற்காமல் விடுவது அதற்கு பொருத்தமான பதிலை வழங்குவது ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரையில் இந்த நிலைப்பாட்டை பேணுவது என்று பொது கட்டமைப்பாக முடிவெடுக்கப்பட்டது இக்கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அதன் பிரதிநிதிகள் பொது சபையின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் பார் மார்க்கமால இல்ல அதுல வேற நடந்து கொண்டது நடந்துக்களே இல்ல இது எல்லாம் எல்லாரும் கேட்டது தான் பாருங்க இங்கே மொட்டடுனாலும் ஒரு தடவை கொண்டாடைய வேண்டியது தான் வேற வழி வரதுக்கு இல்லை பெரிய அடி வரதாவுது இல்ல நான் ட்ரை பண்றேன் அதே மாதிரி கொண்ட தெஞ்சி தெறி தரணும் வேற டாங்க்ஸ் வேற வழி வரதாடி கேக்குறாங்க நான் ட்ரை பண்றேன் அடுத்த கட்டமாகட்பாளரை பொது நடவடிக்கைகளை எப்படி முன்னெடுப்பது என்பதை பற்றி தீவிரமாக ஆலோசித்து அது சம்பந்தமான முடிவுகளை நீடிக்கிறோம் மாவட்ட ரீதியாக தொகுதி ரீதியாக வடக்கு கிழக்கிலே பட்ட அளவிலே எப்படி எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பற்றியான தீர்மானங்களை நாங்கள் எட்டியிருக்கிறோம் தேர்தல் விஞ்ஞான தேர்ந்தோம் தேர்தல் விஞ்ஞாபனம் இப்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது அதில் சில திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறனால இன்னும் வருகின்ற இரண்டு மூன்று நாட்களுக்குள் தேர்தல் விஞ்ஞாபனம் செய்யப்பட்டு பயிரிடம் தேர்தல் விஞ்ஞாபனம் அந்த அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது பிரச்சார நடவடிக்கைகள் ஏற்கனவே பல மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டு வருகிறது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல இடங்களில் அங்கு குறைச்சார வேலைகள் துவங்கி இருக்கின்றது அதே போன்று கிளிநொச்சி பவுனியா மாவட்டங்களில் நேற்றைய தினத்திலிருந்து பிரச்சார வேலைகள் ஆர்வமாக இருக்கின்றது நாளைய தினம் வேட்பாளர் அவர்களுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று தினங்கள் கிளர்ச்சி மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி பேரணி நடைபெற இருக்கின்றது அதே போன்று அடுத்த கட்டமாக அது அடுத்தடுத்த மாவட்டங்களும் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக அதிகபட்சமான வாக்குகள் எடுப்பதை நோக்கமாக கொண்டு சகல பிரச்சார வேலைகளும் முடித்து விடப்பட்டிருக்கின்றது இன்றைக்கு எல்லோரும் கூடி அதனை மிக வேகமாக செல்வதற்கான முடிவுகளை நடைபெற்றது ஜனாதிபதி பலர் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற அறிக்கை சொல்லப்பட்டிருந்தது புதுக்கட்டமைப்பும் இணைந்து ஒன்றில் சந்திப்பு விலை கைகின்ற மாதிரி ஒருப்புகள் வருகின்ற பொழுது அதை பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வது இல்லை கலந்து கொள்வதில்லை என்பதை அவ்வாறான ஒரு தேவையான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் அப்படியான கோரிக்கைகள் வருகிற நாங்கள் அந்த நேரம் அதை ஆலோசித்து முடிவு எதிராக கூட்டாக ஒற்றுமையாக ஒன்றிணைந்து முடிவெடுப்பதாக நாங்கள் தீர்மானம் சந்திக்க மாட்டேங்க கூட்டாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நாங்கள் முடிவெடுக்க நன்றி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கூடி என்ற அந்த சிவில் அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகளுமாக அதே போல ஜனாதிபதி வேட்பாளர் திரு அரியத்திலர் உட்பட கலந்துகால் மூன்று மணி நேரத்திற்கு மேலே நீடித்திருக்கிறது பல முதியிலே இணக்கப்பாடு வகுப்பிரைவிலே தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும் பிரச்சார நடவடிக்கைகள் ஆகாமே இருந்தாலும் போல தீவிரப்படுத்தப்படும் இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமைகளை எவ்வாறு எதிர்கொள்வது நிதி போன்ற நெருக்கடிகள் இருக்குதுன்னா அதை எதிர்கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இன்னும் இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே ஒரு சிறப்பான ஒரு அடைய மட்டத்தை பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வது என்று தீர்மானிக்கப்படும் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது இதனால் நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பொது வாக்கெடுப்பு கோரிக்கை அது பொது வாக்கெடுப்பு நான் குறிப்பிட்ட முக்கிய நோக்கம் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு என்ற விடயங்கள் பல வலியுறுத்தப்படுவதற்கான வார்த்தை பெரியவர்கள் அந்த கருத்துக்கள் எல்லாம் இருந்தன அது சம்பந்தமான இந்த இன்றைய கலந்துரையாடல் பின்னர் அவையெல்லாம் நீக்கப்பட்டது சர்வதேச சமூகத்தை நோக்கி தமிழ் தேசிய இனத்தினுடைய தாயகம் சுயநிர்ணய உரிமை அதே போல் தேசியம் என்ற வண்ணத்திலே சுயநிர்ணய உரிமையை எவ்வாறு பாவிப்பது என்பதற்கு சர்வதேச சமூகத்த ஒத்துழைப்பை கோருவது என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் அது அவர்கள் நடந்தால் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதால் அது அந்த வாக்கெடுப்புன்னு சொல்லி அது உடனடியாகவே வாக்கெடுப்புக்கு ஆதரவு வருமா இல்லையா அந்த குழப்பநிலை என்பதற்காக அந்த பொது வாக்கெடுப்பை கோருகின்றோம் என்று இது பொது வாக்கெடுப்பு இல்லை இது பொது வாக்கெடுப்பு என்று இல்லை கோருகின்றோம் என்ற வசன சொற்பிரியோகம் மாத்திரம் இடம்பெறாது ஆனால் அழுத்தம் திருத்தமாக சுயநிர்ணய உரிமையை பிரியோகிப்பதற்காக சர்வதேச சமூகம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டுமென்றும் நாங்கள் கோருகின்றோம் என்ற விடயம் இடம்பெறும் இதே போல பல வழியங்களை உள்ளடக்கியாக தேர்தல் அறிக்கை வெளியிடும் நான்காவது நாளாக வணிக தொடக்கம் ஒத்திவை பணி இன்று காலையில் நாங்கள் வரடங்கு இடம்பெற்றிருந்தோம் இங்கு பிற்பகல் இடம்பெற இருக்கின்றோம் நாளை யாழ் மாவட்டத்தில் இருந்து நிர்வாக மாவட்டமாக இருக்கின்ற யாழ் மாவட்டம் தேர்தல் மாவட்டத்தில் இருந்து திருவாரூர் மாவட்டமாக இருக்கக்கூடிய டீலொச்சியிலே ஆனையின் ஒன்பது மணி தொடக்கம் வந்து அந்த பிடிபி கொத்தியும் கொடிய தொடக்கம் மத்திய பிரச்சாரப்படி தொடர்பிக்கின்றது உண்மையிலே மக்கள் குறிப்பாக இருக்கின்றார்கள் கட்டாயமாக தங்கிக் கண்ணத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விதயம் இன்னொரு மனதிலும் பதிந்திருக்கின்றது அதற்கான அடிப்படை காரணம் அதை பதிய வைத்தவர்கள் கடந்த காலங்களில் நமது நாட்டின் ஜனாதிபதியும் ஆகியிருந்த எட்டு அதுதான் காரணம் அவர்கள் எங்களுக்கான உரிமையக்கான எந்த ஒரு வேண்டுதலையும் எந்த ஒரு பிரச்சனையும் தரவில்லை என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கின்றார்கள் அவர்கள் நிச்சயமாக நாங்கள் வடகிழக்கிலே பொறுத்த மட்டில் அறியக்கூடிய வாக்குகளை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது ஆகவே மக்களை பொறுத்த மட்டில் யாருக்கு வாக்களிப்பது என்று கேட்டால் வடகிழக்கிலே தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற மனோநிலை அவர்களுக்கு வந்துவிட்டது கடந்த தேர்தலிலும் நீங்கள் பார்க்கின்ற போது கட்சிகள் முடிவெடுப்பதற்கு முன்பு மக்கள் முடிவெடுத்திருந்தார்கள் பரந்தி அதுபோன்றான் இப்பொழுது மக்கள் முடிவெடுத்து இருக்காங்க அது எந்த ஒரு மாற்றி கருத்து இல்லை இருந்தாலும் உங்கள் பணி என்பது ஏனைய மக்களுக்கும் அது சென்றடைய வேண்டும் அந்த பிரச்சாரத்தை சென்றடைகின்ற போதுதான் நாங்கள் எதிர்பார்க்க இலக்கை அடையலாம் எதிர்பார்த்த வெற்றி அடையலாம் என்பதற்காக உங்கள் பிரச்சார பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் ஆகவே மக்களாகிய நீங்கள் முடிவடைய வேண்டும் இன்னும் நாங்கள் வரவில்லை என்னை பொறுத்தவற்றில் நாங்கள் ஒரு இலங்கை நாட்டுக்கான ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டாலும் இந்த வடகிழக்கு இலக்கு தான் எங்கள் குறைசாரப்பணி செய்துவிட்டது வடகிழக்கிலே முழுமையாக எட்டு மாவட்டங்களில் கூட நாங்கள் பரவலாக செல்ல வேண்டிய உணர்வு இருக்கின்றது கிராமங்களுக்கு வரவில்லை அல்லது எங்கள் வீட்டுக்கு வரவில்லை அவர்கள் கலைக்கவில்லை என்கின்ற மனோநிலையை நீங்கள் விட்டுவிட வேண்டும் உங்களுக்கும் அந்த உரிமை இருக்கின்றது நான் வராவிட்டாலும் நீங்கள் எங்களுக்காக நாங்கள் உங்களுக்காக மனோநிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் நீங்கள் அனைவரும் அந்த இந்த பெருகார பணியை செய்ய வேண்டும் மீண்டும் மீண்டும் நான் கூறுகின்றேன் அனை ஊழியர்கள் அன்பாந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் வேறு திணைக்களின் வேறுகிறவர்கள் இருவரும் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் மறந்து விட வேணாம் நீங்கள் போன உடனே பரல் பேப்பரை எடுத்து பதினெட்டாவது இலக்கத்துக்கீழே பேர் இருக்கின்றது இருக்கின்றது ஒரு முன்னடியை போட்டுக்கொண்டு வர வேண்டும் ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் முன்கூட்டியே நியமிக்கின்ற போது உங்கள் அரச ஊழியர்கள் காட்டிருந்த அந்த அக்கறை என்பதுதான் ஏனைய மக்களின் சென்றதை இதுதான் மனமே அதை நீங்கள் செய்வீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்கிறோம் பொது வேட்பாளராக நீங்கள் தமிழ் பொதுமக்கள் போட்டிருந்த நிலையில் பிரதான வேட்பாளர்களிடம் இருந்து அவர் பேச்சுவார்த்தைகள் களைப்புகள் முன்னெடுக்கப்படுகிறார்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் சென்று நான் ஏமாறத்தை தயாரில்லை ஏன்னா என்னை ஏமாற்றிய தலைவர்கள் அதில் ஏமாற்றி விட்டார்கள் அவர்களை பார்த்து நான் நாங்கள் பாடம் தச்சு இன்னும் போய் நாங்கள் தலைக்கு அவர்களை ஏமாந்து விழவில்லை அவர்களின் இந்த வாக்குறுதிகளை நம்ம மக்கள் ஏமாற வேண்டாம் அவ்வாறான ஏமாற்றங்கள் விட்டு நாங்கள் இலக்கை நோக்கி செல்கின்ற இந்த தேர்தலிலே சங்குக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கமாக இருக்குது அப்படி ஏதாவது அழைப்புகள் உங்களுக்கு வந்து அழைப்பு வர வேண்டிய நான் ஒரு வேட்பாளர் அவர்கள் அப்படி அழைப்பது அவர்களுக்கு தெரியும் அழைக்க ஒரு வேட்பாளர் இன்னொரு வேட்பாளர் அழைப்பு என்பது அது ஒரு தேத முறைகேடு அப்படி அழைக்க மாட்டார்கள் நான் அவர்களும் செல்ல மாட்டேன் என்றால் நாங்கள் பொழுதுக்கு இருக்கின்றது முப்பத்தொன்பது வேட்பாளர் தான் முப்பத்தொன்பது பேரும் யார் ஜனாதிபதியாக வரப்போறாங்க தெரியாத விதத்தில்லாம் வேலை சாணம் செய்வார்கள் ஆனால் நான் வர மாட்டேன் அதனால் நான் நான் அதுக்காக மொழியான இல்லை ஆகவே ஒரு வேட்பாளரை இன்னொரு வேட்பாளர் அழைப்பது கலைப்பது என்பது அது நாகரீகமும் இல்லை அதோட அநாகரிகம் அந்த அநாகரிகத்தை கூட குளித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன்